பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த 3 நாட்களில் 6,40,465 பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒரே நாளில் சிறப்பு பேருந்துகளில் அதிக அளவிலான மக்கள் பயணம் செய்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பொங்கல் பண்டிகையொட்டி எந்த அளவுக்கு மக்கள் பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்? போக்குவரத்து துறை அளித்திருக்கும் விளக்கம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
முன்னிட்டு பல்வேறு சிறப்பு பேருந்துகளை தமிழக அரசு சார்பாக இயக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 10, 11, 12 ஆகிய 3 தினங்கள் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 11,463 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. அதில் 2,17,250 பயணிகள் தங்களுடைய சொந்த ஊருக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்றிருக்கிறார்கள். நேற்று ஒரே நாளில் மட்டும் 3,950 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. இன்ற 3 நாளையும் சேர்த்து, அதாவது 10, 11, 12 ஆகிய 3 நாட்களையும் சேர்த்து 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் சென்னையிலிருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்றிருப்பதாக போக்குவரத்து கழகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. நேற்று தினசரி இயக்கக்கூடிய 2092 பேருந்துகளுடன் கூடுதலாக 1858 சிறப்பு பேருந்துகள் என மொத்தமாக 3950 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. 10, 11, 12 ஆகிய 3 தினங்களில் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 11,463 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.